வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு சூப்பரான பதிவு. நினைத்த வேண்டுதல் உடனே நிறைவேறதுக்கு முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான ஒரு பாடலை நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் இல்லைன்னா முடிந்தால் தினமும் படித்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் நிறைய அற்புதங்களை முருகப்பெருமான் நிகழ்த்தி வைப்பார். அதை பற்றின தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க மக்களே.
இந்த முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான பாடலை தினமும் சொல்லிவாங்க. இப்போ என்னன்னு பார்த்துடலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த எளிமையான ஒரு 4 வரி பாடல். இதை நீங்கள் தினமும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான குறைகளும் நிச்சயமாக முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும்.
முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட பாடல் புத்தகங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், கந்தன் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி எல்லா புக்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.